வணக்கம்ங்க, எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தில் பார்த்திங்கன்னா பெருசாக எந்த ஒரு வேலையும் இல்லைங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா அப்படியே நாம் மாட்டை துட்டு அப்படியே பள்ளத்துக்கு வந்துங்க. இன்றைக்கி பொழுத நேரம் வெயிலும் தாந்துருச்சு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா மாட்டுக்கு மேவு கொஞ்சம் கம்மியாக தாக்குது அப்படின்ட்டு பார்த்திங்கன்னா இன்றைக்கி அப்படியே மாட்டுகளை போகிற அவுத்துட்டு வந்து பள்ளத்தில் மேய்க்கலாம் அப்படின்ட்டு பார்த்திங்கன்னா பச்சையும் முழுந்து நிற்கிதுங்க. இந்த மழை பார்த்திங்கன்னா ரெண்டு நாளுக்கு முன்னாடி வேஞ்சுங்க. அதில் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு பில்லு தளைஞ்சிருச்சுங்க. அந்த பில்லெல்லாம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி அவுத்துட்டோம்னா மாடு மேய்ஞ்சுக்கு அப்படின்ட்டு பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம கருப்பாயா மாடு பார்த்திங்கன்னா செவலை மாடு எல்லா மாட்டையும் பார்த்திங்கன்னா அவுத்து கொண்டு வந்துருக்குறேங்க பள்ளத்துக்கு. எல்லாமே பார்த்திங்கன்னா மேய்ஞ்சிருக்குதுங்க. இவளுக்கு பார்த்திங்கன்னா அண்ணாங்கல் போட்டு விட்டுங்க. இவ பார்த்திங்கன்னா நிற்க மாட்டான் மடார்னு, அதாவது நின்று மேய மாட்டாங்க, முன்னாடி ஓடிட்டே இருப்பா. எந்த பக்கம் மேவு அதிகமாக்குதோ அங்கே போய் மேயலான்ட்டு ஓடிட்டே இருப்பாங்க. அதனால் பார்த்திங்கன்னா இவளுக்கு மட்டும் தனியாக அண்ணாங்கல் போட்டு விட்டுங்க. இந்த மாடு தாங்க முதல் முதலையே நம்மளுக்கு பணையம் வச்சதுங்க. இந்த மாட்டுக்கு அப்புறம் தான் பார்த்திங்கன்னா அதான் அங்கே நிற்கிது பாருங்க செவலை மாடு, அந்த மாடு. அதுக்கப்புறம் அந்த பக்கம் ரெண்டு மேய்ஞ்சிட்டு இருக்குதுங்க. அது பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் வந்ததுங்க அந்த செவலை மாட்டுக்கு அப்புறம். இதெல்லாமே பார்த்திங்கன்னா பின்னாடி வந்ததுங்க. இதுதான் ஃபஸ்ட்டு மாடுங்க நம்மளுக்கு பஸ் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக வந்தது. இந்த மாடு எங்கே போகுதோ அந்த மாட்டுக்கு போகிற வேலையை தான் பார்த்திங்கன்னா அந்த செவலை மாடு பின்னாடி அந்த அந்த சைடு நிற்கிற ரெண்டு மாடுமே பார்த்திங்கன்னா இது கூடயே தான் போகுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இது கொஞ்சம் வயசாகி போச்சுங்க இந்த மாட்டுக்கு. கிட்டத்தட்ட எங்கள் கிட்ட வந்ததுலேருந்து பத்தாவது ஈத்தாகி போச்சுங்க இந்த மாடு. அதாவது பத்து கன்றுக்குட்டி போட்டுருச்சுங்க. பத்து கன்றுக்குட்டி போட்டதுமே பார்த்திங்கன்னா நாங்கள் பெருசாக வந்து வெளியே வியாபாரிக்கிட்ட சொன்னால் சொல்லி விற்றுடலான்னு தான் பார்த்துங்க. எங்கள் அப்பா இருந்துட்டு சரி வேண்டாம் இருக்கட்டு, நம்மளுக்கு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக பண்ணையம் வச்சுச்சு அப்படிங்கிறதுக்காக வேண்டிய பார்த்திங்கன்னா இந்த மாட்டை விற்காமல் வச்சுட்டாங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கன்றுக்குட்டி ஒன்று போட்டிருக்குதுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா காளை கன்றுக்குட்டிங்க. அந்த கன்றுக்குட்டியும் பார்த்திங்கன்னா இப்போது இப்போ தான் ரீசெண்டாக போட்டுச்சுங்க. அது இப்போ பெருசாக வந்து மேவெல்லாம் பொறுக்கிறது இல்லைங்க. இவ வந்து பார்த்திங்கன்னா கருப்பாயாங்க. அதாவது நம்மளுது வந்து பார்த்திங்கன்னா இவ பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு வித்தியாசமான மாடுங்க. நம்மளுக்கு போடுறதே உரம் பார்த்திங்கன்னா கன்றுக்குட்டி பார்த்திங்கன்னா கெடாரி கன்றுக்குட்டி தான் போடுவாங்க. அதாவது பாருங்க இவளோட புள்ள தான் அதுங்க அங்கே நீங்கள் போ போயிட்டு இருக்கிறது. ரெண்டாவது இவங்களுக்கு பார்த்திங்கன்னா பெருசாக அண்ணாங்கால் எதுவும் போட வேண்டியது இல்லைங்க. ஏன்னா இவங்க பார்த்திங்கன்னா எங்கேயும் பெருசாக ஓடி போய் மேயிறதுங்களாம் இல்லைங்க. இந்த மாடு நம்ம கருப்பு மாடு எங்கே போகுதோ அதுக்கு போகிற காலையாக தான் பார்த்திங்கன்னா இவங்களும் போவாங்க. அதனால் பார்த்திங்கன்னா இவங்களுக்கெல்லாம் பெருசாக நாங்கள் போட மாட்டாங்க. இவன் வந்து சிக்க மாட்டாங்க. சாயந்தர நேரம் நம்ம ஏதாவது தாலியில் கொண்டு வந்து நம்ம பொழுத நேரம் தண்ணி காட்டுற போது நம்ம கைக்கு சிக்க மாட்டாங்க. எங்கள் அப்பா கைக்கு மட்டும்தான் சிக்குவாங்க. இவ எங்கள் கைக்கெல்லாம் வந்து பெருசாக சிக்க மாட்டாங்க. அதனால் பார்த்திங்கன்னா இவளை ஒரு பார்த்திங்கன்னா தெரியும், கவத்தை வந்து கழுத்தில் கூட சுற்றி இருக்க மாட்டாங்க, காலில் அண்ணாங்கல் போட்டிருக்க மாட்டாங்க. கவுரு பார்த்திங்கன்னா கவுரு அப்படியே கிடக்குங்க. கவத்தை வந்து அப்படியே விட்டுருவாங்க. ஏன்னா ஓடிடுவாங்க, பிடிக்க முடியாது. அதனால் பார்த்திங்கன்னா கவத்தை அப்படியே விட்டுருவாங்க. நம்ம ஓடினா கூட பிடிச்சிக்கலாம் அப்படிங்கிறக்காக கவத்தை அப்படியே விட்டுருக்குறேங்க. என்ன பண்ணுறதுங்க பாருங்கள். இந்த கவுரு பார்த்திங்கன்னா அப்பப்போ எங்கேயாச்சும் போய் சிக்குவாங்க ஏதாவது கட்டையில், அதை நான் போய் எடுத்து விட்டுருக்கோணுங்க. அப்படியே இந்த பக்கம் வந்தாங்கன்னா இந்த சைடு பார்த்திங்கன்னா இது என்ன செடின்னு தெரியலிங்க கரெக்டாக. ஆனால் ஒரு பார்த்திங்கன்னா வெள்ளை கலரில் பூ பூத்துக்குதுங்க.
பார்த்திங்கன்னா முள் இருக்குதுங்க ஏகப்பட்டது. அதாவது சீங்க முள் மாதிரியே பார்த்திங்கன்னா கொக்கி கொக்கியாக முள் இருக்குதுங்க. கரெக்டாக தெரியலிங்க இது என்ன செடின்னு. ஆனால் அது பாங்காட்டிலேருந்து வந்தது தாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இது பள்ளங்க. அதாவது ஆசனூர் சுற்றுலேருந்து வர்ற பள்ளங்க. அதாவது நம்ம தாளவாடி போகிற வழியில் இருபத்தி ஏழாவது சுற்று மலை ஏறுவோங்க. அதில் பண்ணாரி தாண்டி அங்கேருந்து வர்ற பள்ளங்கிறதுனால பார்த்திங்கன்னா ஏதாவது விதையெல்லாம் அடிச்சுட்டு வருங்க பாங்காட்டுக்குள்ளேருந்து. அந்த விதையிலேருந்து ஏதோ ஒரு செடி முளைச்சிக்குதுங்க. ஆனால் புறமே பார்த்திங்கன்னா முள் தாங்க இது. பாருங்க, பூ வேணால் அழகாக இருக்குதுங்க பஞ்சு மாதிரி. ஆனால் இது என்ன செடின்னு தெரியலிங்க கரெக்டாக எனக்கு. இதில் பல வகையாக செடி முளைச்சிருக்குதுங்க. பார்த்திங்கன்னா பாதி வேப்பஞ்செடி, பாதி டில்லி செடி, அது இதுன்னு கண்டதெல்லாம் முளைச்சி நிற்கிங்க. ஆனால் மாடு கன்றுகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இதில் ஒரு டைம் பள்ளத்தில் தண்ணி வந்துருச்சுன்னா நம்மளுக்கு மாடு கன்றுகளுக்கு மேவு பார்த்திங்கன்னா பஞ்சமே இருக்காதுங்க. நம்ம பொழுது இறங்குனா மாட்டை அவுத்து விட்டு போட்டு வந்து நம்ம சித்தவாடை உட்காந்து மேய்ச்சிட்டு போகலாங்க. அந்த மாதிரி மேவும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கிடைக்குங்க. இந்த டைம் பார்த்திங்கன்னா இந்த பள்ளத்தில் பெருசாக தண்ணி ஒன்றும் வரலிங்க நம்மளுக்கு. ஏன்னா மழை வந்து ஏதோ ஆற்றுலக்கும் தூத்தலுக்கும் பெய்கிற மாதிரி தான் பெய்யுதுங்க. பெருசாக ஒன்றும் பெய்யறது இல்லைங்க. ஏதோ நம்மளுக்கு இந்த பள்ளத்தில் தண்ணி வரணும்னா கிட்டத்தட்ட நம்மளுக்கு மேலே ஒரு மூணு அளவு மழை நாலு அளவு மழைக்கு பக்கமாக பேஞ்சுன்னா இந்த பள்ளத்துக்கு அடிக்கும் தொலைக்குமே தண்ணி போகுங்க. இந்த பள்ளம் பெரிய பள்ளங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு நைட்டு பூராமே தண்ணி வந்துச்சுன்னா தாண்ட முடியாதுங்க. அந்த மாதிரி பார்த்திங்கன்னா தண்ணி வருங்க. அந்த மாதிரி பள்ளங்க இது. பண்ணாரி, பண்ணாரியிலேருந்து அந்த சைடு பார்த்திங்கன்னா நம்ம ஒன்றாவது சுற்று, அதுக்கு அந்த சைடு பார்த்திங்கன்னா ஏகப்பட்டது இருக்குதுங்க பாங்காடு. அந்த அஞ்சு கிலோமீட்டர் சுற்று மைலில் இருக்கிற தண்ணி பூராமே பார்த்திங்கன்னா இந்த பள்ளத்தில் தான் வரணுங்க. அதனால தான் பார்த்திங்கன்னா இந்த பள்ளம் பெருசாக இருக்குங்க. ஆனால் இது ஒவ்வொரு டைம் நல்லா தண்ணி வந்துருச்சுன்னா நல்லா உரம்பு எடுத்துக்குங்க. தண்ணி ஒரு மாதத்துக்கு பார்த்திங்கன்னா தண்ணி வற்றாதுங்க, ஓடிட்டே இருக்குங்க. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு இந்த பள்ளத்தில் தண்ணி வந்தால் தான் நம்மளுக்கு எங்களுக்கு பார்த்திங்கன்னா கிணத்துக்கு மற்றது போருக்கு எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா தண்ணி சப்ளை ஆகுங்க. மற்றபடிக்கு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எந்த ஒரு தண்ணியோட சப்போர்ட்டுமே இல்லைங்க. இந்த பள்ளத்தை நம்பி தான் பார்த்திங்கன்னா பாதிக்கு பாதி இங்கே வந்து விவசாயிங்க. இது மழை பெஞ்சுன்னா இந்த பள்ளத்தில் தண்ணி வந்துச்சுன்னா நம்மளுக்கு விவசாயத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு தண்ணிக்கு வந்துங்க பார்த்திங்கன்னா பஞ்சம் வராதுங்க. இந்த பள்ளத்தில் பார்த்திங்கன்னா பாதிக்கு பாதி பொன்னாங்கண்ணி தாங்க அதிகமாக தழைஞ்சு நிற்கிது. அதாவது பொன்னாங்கண்ணிங்கிறது ஒரு கீரை வகையை சேர்ந்தது தாங்க. அது பார்த்திங்கன்னா அதிகமாக தழைஞ்சு நிற்கிது. இந்த கருப்பு மாடு பார்த்திங்கன்னா அதை தான் தொலாவி தொலாவி திங்குங்க. மற்ற என்ன மேவு இருந்தாலும் சரிங்க, இந்த பொன்னாங்கண்ணி விடாதுங்க. கரெக்டாக பார்த்திங்கன்னா இந்த பொன்னாங்கண்ணி தொலாவி தொலாவி மேய்ங்க. அது கட்டையாக இருந்தாலும் சரி, அது கொஞ்சம் பெரு செடி பெரிய செடியாக இருந்தாலும் சரிங்க, எதையுமே விடாதுங்க. எதாக இருந்தாலும் சரிங்க. ஆனால் முக்கியமாக டில்லிக்காய் கோடிருங்க. நாம் ஏதோ ஒரு பக்கம் ஏமாந்து உட்காந்துட்டு இருந்தோம்னா மடார்னு போய் ஏதோ டில்லி புதையில பூந்துக்குங்க. நான் மாட்டை காணு தான் தொலை போடுங்க கொஞ்சம் நேரம் கழிச்சு. அந்த மாதிரி தான் இந்த மாடு மேய்ங்க. என்ன பண்ணுறதுங்க, இது ஓரத்தை பார்த்துட்டு அது அந்த க செவலை மாடு, அப்புறம் இந்த கருப்பாயா இந்த மாடெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த கன்றுக்குட்டி எல்லாமே போயிருங்க. ஒரே முட்டை ஒரே முட்டை பார்த்திங்கன்னா எல்லாம் போய் அந்த மாதிரி டில்லி புதை பார்த்திங்கன்னா அந்த சைடு தெரியும் பாருங்க. அந்த மாதிரி அந்த புதைக்குள்ளெல்லாம் போய் பூந்து நின்றுக்குங்க. ஒன்றும் தெரியாதுங்க. அந்த சைடு பார்த்திங்கன்னா நிறைய பன்னி தான் அதிகமாக இருக்குங்க. உள்ளுக்குள்ளே பார்த்திங்கன்னா பொழுதிறங்க நேரம் பார்த்திங்கன்னா அந்த சைடு இருந்து பூரா பார்த்திங்கன்னா காட்டுக்குள்ளே போகிறக்கு பார்த்திங்கன்னா அந்த பன்னி பூரா அதுக்குள்ளே வந்து பூந்துக்குங்க. ஆனால் ஆளுகளெல்லாம் ஒன்றும் பண்ணுறது இல்லைங்க அந்த பன்னி. மற்றபடிக்கு பார்த்திங்கன்னா காட்டில் இருக்கிற வெள்ளாமை வேணால் பயங்கரமாக சேதம் பண்ணுங்க.
இந்த செடியை நிறைய பேர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. அதாவது நான் எங்கள் ஊரில் இது உனி செடின்னு சொல்லுவேங்க. அதாவது இது வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக பழம் பிடுங்க. இந்த பூ உதிர்ந்ததுமே பார்த்திங்கன்னா பிஞ்சு பிடிச்சி சின்ன சின்னதாக பார்த்திங்கன்னா கருப்பு கலரில் பழம் விடுங்க. அந்த பிஞ்சு பூராமே முத்தி பழமாகுங்க. அதை வந்து நாங்கள் பொறிச்சு பொறிச்சு நிறைய சாப்பிடுவோங்க. இது பார்த்திங்கன்னா இப்போல்லாம் பெருசாக யாரும் கண்டுக்கிறது இல்லைங்க. முன்னெல்லாம் பார்த்திங்கன்னா இது தொலாவி தொலாவி பார்த்திங்கன்னா ஒரு இந்த மாதிரி குத்தா பழத்தை பொறிச்சு அப்படியே மொத்தமாக சாப்பிடுவாங்க அரிசி மாதிரி. இப்போ பார்த்திங்கன்னா அந்த சைடு அப்படியே மேய்ஞ்சிட்டு இருக்குதுங்க. மேற்கமோன போயிட்டு நாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் நிழல்ல நிற்கலான்ட்டு இந்த சைடு வந்தேங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா தெரியும், பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா பிரண்டைங்க. அதாவது பசியாகாதவங்களுக்கு பார்த்திங்கன்னா இது சட்னி வண்டி கொடுப்பாங்க. இதுதான் பிரண்டைங்க. அது நாங்கள் இது என்ன பண்ணுவோங்கன்னா மாட்டுக்கு பார்த்திங்கன்னா அப்பப்போ வந்து பார்த்திங்கன்னா பசியாகாம இருக்கிற மாட்டுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கல்லுப்பும் பிரண்டையும் இந்த பிரண்டையை பொறிச்சிட்டு போய் இந்த கொழுந்து பொறிச்சிட்டு போய் பார்த்திங்கன்னா அம்மியில் வச்சு அரைச்சி பார்த்திங்கன்னா ஒரு நெல்லிக்காய் சைஸ்க்கு பார்த்திங்கன்னா உருண்டை பிடிச்சி வெறும் வயித்துல காலங்காத்தால காட்டுவோங்க. இந்த உருண்டை தின்னதுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் கழித்து மாடு பார்த்திங்கன்னா நாக்கல்ல பிப்பெழுப்புங்க. அதாவது அந்த பிப்பெழும்புறதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மேவு கொடுத்தோம்னா எந்த மேவு போட்டிங்கனாலும் பார்த்திங்கன்னா மடார்னு அந்த மேவுக்குள்ளே திங்கி திங்கிறக்க ஆரம்பிக்குங்க. மடார்னு பசி எடுக்க வைக்குங்க. அதாவது இந்த பிரண்டையை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா பசி ஆகாத மாட்டுகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா மடார்னு பசி எடுக்க வைக்குங்க. இது நாமளும் சாப்பிட்லாங்க, வெறும் வயித்துல சாப்பிடுவோங்க, சட்னி அரைச்சி சாப்பிடுவோங்க கரெக்டான. அதாவது இது பார்த்திங்கன்னா மிக்சிலேயோ இல்லையாவது நம்ம அம்மிலேயே வச்சு அரைச்சி சாப்பிட்டோம்னா கரெக்டாக உப்பு போட்டு இது தாளித்து சட்னி மாதிரி செஞ்சு சாப்பிடணுங்க. அந்த மாதிரி சாப்பிட்டு வந்தாங்கன்னா நம்மளுக்கு பார்த்திங்கன்னா பசி ஆகாமல் இருந்துச்சுன்னா கரெக்டாக நம்ம இதைய சாப்பிட்டு வந்தோம்னா பசி கரெக்டாகுங்க. இந்த வேலி செடிக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு செடி இருக்குதுங்க. அதாவது புளிச்சான்னு சொல்லுவேங்க. அது பார்த்திங்கன்னா இந்த வேலி செடிக்குள்ளே இருக்குதுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுங்க. நாங்கள் பார்த்திங்கன்னா எப்போ ஒரு டைமு தான் மாடு அவுத்து விட்றதுனால பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான் நம்ம மாடு அவுத்துட்டு வந்ததுனால பார்த்திங்கன்னா இந்த வேலி செடிக்குள்ளே இன்றைக்கி வர்றேங்க. பார்த்திங்கன்னா தெரியுங்க. இதை பாருங்கள், தழைஞ்சிட்டு போய்க்குது பாருங்க. இது ஒரு கொடி மாதிரி தான் இருக்குங்க. அதாவது இது பார்த்திங்கன்னா இப்போ தான் மழை பெஞ்சதுக்கு கொஞ்சம் கொழுந்தாடு தழைஞ்சு வந்துட்டு இருக்குதுங்க. இந்த கொழுந்து மட்டும்தான் நம்ம சாப்பிடணுங்க. பார்த்திங்கன்னா தெரியுங்க. இதில் இது பார்த்திங்கன்னா நிறைய சாப்பிட்ருக்குறேங்க நாங்கள். சின்ன வயசுலலாம் பார்த்திங்கன்னா அதிகமாக சாப்பிடுவோங்க. மாடு கணுங்களெல்லாம் அவுத்துட்டு வந்தோம்னா மேய்ச்சிட்டு மேய்ச்சிட்டே பார்த்திங்கன்னா இதை கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு அதையும் இதையும் பாட்டு இதையும் சாப்பிட்ருப்பேங்க. இப்போல்லாம் பார்த்திங்கன்னா இது நாங்கள் பெருசாக சாப்பிட்றது இல்லைங்க. எங்கேங்க இங்கே வர்றக்கே நேரம் கிடைக்கிறது இல்லைங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கதையை சொல்லுவாங்க. அதாவது என்னென்னா, அதாவது இப்போ வந்து நம்ம காலையில் வந்து நம்ம மாடு வந்து அவுத்துட்டு மேய்ச்சிட்டு போவோம் பார்த்திங்களா. அந்த மாடு போய் தண்ணி குடிச்சிருச்சுன்னா இது வந்து புளிப்பு இருக்காதுங்க. அதாவது சப்பத்தன்மையாக இருக்குங்க. அதே பார்த்திங்கன்னா இந்த நம்ம மாடு வந்து தண்ணி குடிக்காமல் இருக்கிற போது நம்ம இதை சாப்பிட்டோம்னா அதிகமாக பார்த்திங்கன்னா இது புளிக்குங்க. இதை வந்து நிறையா பார்த்திங்கன்னா உப்பு போட்டு சாப்பிடுவோங்க. அதாவது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுவும் ஒரு பார்த்திங்கன்னா ஒரு மூலிகை செடியை சேர்ந்தது தாங்க. பார்த்திங்கன்னா வேரோடு இருக்குது பாருங்க. இதெல்லாம் இப்போ யாரும் பெருசாக சாப்பிட்றது இல்லைங்க. இதெல்லாம் இருந்தாலுமே தெரியுமா தெரியாதான்னு தெரியலிங்க. அந்த மாதிரி தான் இருக்குதுங்க. பார்த்திங்கன்னா போட்டு நொறுக்கு நொறுக்குன்னு தின்னு ஓட்டு போக வேண்டியதாங்க. இப்போ புளிப்பு தன்மை அதிகமாக தான் இருக்குதுங்க. இது ஒன்றும் ஆகாதுங்க. ஆனால் சாப்பிட்டா நல்லா தான் இருக்குதுங்க. அதில் புளிப்பு இருக்குதுங்க.
கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இதெல்லாம் நிறைய சாப்பிட்ருக்கேன். அப்போல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஏழாவது எட்டாவது படிக்கிற போதெல்லாம் பார்த்திங்கன்னா பள்ளிக்கூடத்து லீவில் ஞாயிற்றுக்கிழமை நாளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மாடு மேய்ப்பேங்க. மத்தியான நேரத்துலலாம் அவுத்துட்டு அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சாப்பிடுவோங்க இதையே. இப்போல்லாம் வந்து காடு கரைக்குள்ளே வேலைக்கிறதுனால வந்து இதையே எல்லாம் சாப்பிட முடியுது இல்லைங்க. இன்றைக்கி தான் கொஞ்சம் நேரம் கிடச்சதுங்க. அப்படியே மாட்டுகளெல்லாம் அவுத்துட்டு போட்டு வரலான்ட்டு வந்தேங்க. அதனால் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம வேலி ஓரம் பார்த்திங்கன்னா கண்ணுக்கு தட்டுப்பட்டுச்சுங்க. அதனால் பார்த்திங்கன்னா இன்றைக்கி அப்படியே சாப்பிட்டுலாம் அப்படின்ட்டு பிடிங்கி சாப்பிட்டாச்சுங்க. பாருங்க, நம்ம கருப்பு மாடு மேயுது. இதுக்கும் கொடுக்கலாங்க, இது சாப்பிடுங்க. இந்தா வா, இந்தா இந்தா இந்தாடி, இந்தா இந்தா. அவள் அவள் மேய்கிறத மட்டும் தான் பார்க்குறாங்க, நம்ம கிட்ட இருந்து பிடிங்கி சாப்பிட மாட்டேங்கிறான். அவளுக்கு பார்த்தீங்கன்னா பொன்னாங்கண்ணி கீரை கிடச்சிருச்சுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா விடமாட்டான். அதை மட்டும் பாருங்க, அந்த மாடுகள்லாம் அங்கே போய் மேய்ஞ்சிட்டு இருக்குது. இவன் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்த விட்டு நகர மாட்டேங்கிறா பாருங்க. ஏன்னா பொன்னாங்கண்ணிங்க அதிகமாக பொன்னாங்கண்ணி கிடச்சுன்னா இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வாரத்துலேயே நின்றுக்குவான், எங்கேயும் போக மாட்டாங்க. என்ன பண்ணுறது, மேய்ட்டுங்க மேய்ட்டுங்க. வெயிலும் பார்த்திங்கன்னா பொழுது இறங்கிட்டு இருக்குது. அது கூட அதை ரெண்டு வகரை வளர்த்துருச்சுன்னா நம்மளும் பார்த்திங்கன்னா பொழுதாட போய் தண்ணி காட்டி போட்டு பாலை கறக்கலாங்க. எந்த அளவுக்கு மாட்டை நம்ம அவுத்துட்டு மேய்க்கிறோமோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பால் கிடைக்குங்க. மாடு பார்த்திங்கன்னா சித்த விட காலாறிட்டு வரணுங்க. என்ன தான் நம்ம கட்டிலேயே போட்டிருந்தாலும் பார்த்திங்கன்னா மாடு பார்த்திங்கன்னா கால் அப்படியே நின்று நின்று காலெல்லாம் விரித்து பார்த்திங்கன்னா பெருசாக வந்து நம்மளுக்கு பால் ஊறாதுங்க. ரெண்டாவது நம்ம மாட்டை வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ அவுத்துட்டு மேய்ச்சிக்கோணுங்க. பொழுத நேரம் பொழுத நேரம் சித்த வாடை அவுத்துட்டோம்னா ஒரு எத்தனை வால் கிடைக்குங்க. அது ஒரு அரைப்படி வால் கிடைக்குங்க. இப்போ நம்ம மேவு போட்டு எடுக்கிற வாழை விட கொஞ்சம் ஒரு அரைப்படி சேர்ந்து வரும்னு வைங்களேன். அதனால் பார்த்திங்கன்னா சித்த வடை பொழுதோட பொழுதோட அறுத்து அவுத்துட்டு மேய்ப்பேங்க. இப்போ தான் இன்றைக்கி தான் நம்மளுக்கு நேரம் கிடச்சிக்குதுங்க அவுத்து வரக்க. இதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா காடு கறக்குள்ள கத்திரிக்காய் அது இதுன்னு வாட்டுனதுனால பெருசாக வந்து மேய்க்க முடியலிங்க. அப்படியே இந்த வேலியோரம் வந்தோம்னா இந்த சைடு பார்த்திங்கன்னா தெரியுங்க, சோத்து கத்தாலாம் நிறையா முளைச்சி நிற்கிதுங்க. இதை வந்து நாங்கள் என்ன பண்ணுறோங்கன்னா மாட்டுக்கு பார்த்திங்கன்னா செனை நிற்காதுங்க. அந்த டைமிங்கில் பார்த்திங்கன்னா இந்த சோத்து கத்தாழையோட உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த சோத்தை மட்டும் பார்த்திங்கன்னா தனியாக எடுத்து காலையில் நேரத்தில் வெறும் வயித்துல கொடுப்பேங்க. அந்த மாதிரி ஒரு தொடர்ந்து ஒரு மூணு டு நாலு நாள் கொடுத்துட்டுருக்கிற போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாடு வந்து ஒரு குறிப்பிட்ட இதுக்கு வந்து பருவத்துக்கு வந்துருங்க. அந்த டைமிங்கில் பார்த்திங்கன்னா நம்ம செனை ஊசி போட்டோம்னா பார்த்திங்கன்னா கரெக்டாக பார்த்திங்கன்னா செனை நிற்கிங்க. இப்போல்லாம் பார்த்திங்கன்னா இதுதான் மருந்துங்க. என்னதான் இங்கிலீஷ் மருந்து வந்தாலும் பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் இந்த முறையில் படியில் பார்த்திங்கன்னா இதை தான் வந்து அதிகமாக கொடுத்து மாடுகளெல்லாம் பார்த்திங்கன்னா பருவத்துக்கு வர வச்சு ஊசி போட்டுருக்குறாங்க. இப்போவுமே பார்த்திங்கன்னா இதுதாங்க எங்களுக்கு மருந்து. பெருசாக பார்த்திங்கன்னா நாங்கள் மற்ற மருந்தெல்லாம் எதுவும் கொடுத்து இது பண்ணுறது இல்லைங்க. இங்கே பாருங்க, இது வந்து வேலி படத்தெலாம் தலைங்க. அதாவது குழந்தைங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சளி பிடிச்சிருச்சுன்னா அப்போல்லாம் பார்த்திங்கன்னா இந்த தலையை வந்து புழிஞ்சு பார்த்திங்கன்னா இதுலேருந்து சாறு எடுப்பாங்க. அந்த சாத்தை வந்து நம்மளுக்கு குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சாத்தை கொடுத்து தான் இந்த சளி கொடுக்குற போது சளி வந்து பழுத்து சுத்தமாக ரெடியாகுங்க. இப்போவும் பார்த்திங்கன்னா இதை நிறைய பேர் பயன்படுத்திகிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் நிறைய நான் குடிச்சிருக்கிறேங்க. அப்போது சளி பிடிச்ச போது அப்போல்லாம் பார்த்திங்கன்னா பெருசாக மெடிசனுங்கிறதே எதுவும் இல்லைங்க. இப்போல்லாம் பார்த்திங்கன்னா இந்த இப்போ இந்த ஜென்ரேஷனுக்கு இந்த தலையெல்லாம் தெரியுமா தெரியாதுன்னு தெரியலிங்க. பாருங்க, இப்போ பூ பிடிச்சிருக்கு.
இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முள்ளு முள்ளாக காய் விடுங்க. இந்த காய் பார்த்திங்கன்னா விதை விட்டுச்சுன்னா பஞ்சாட்டம் வெடித்து நிறையா பக்கம் பரவி ஏகப்பட்டது கொடியாக வேலியோரம் பார்த்திங்கன்னா அதிகமாக முளைச்சி நிற்கிங்க. வேறுங்க பிடுங்கினா பால் வருங்க. இதை குடிக்கிறதுக்குள்ளே ஒரு வழியேறுவுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கசப்பு இருக்குங்க, குடிக்கவே முடியாதுங்க. எப்படியோ சர்க்கரையோ கிக்கரையோ கையில் கொஞ்சம் வச்சுட்டு அதை வச்சு ஏதோ இதை குடிச்சு போட்டு அந்த சர்க்கரையை கொஞ்சம் வாயில் போட்டால் தான் குடிக்கிற மாதிரியே இருக்குங்க. ஆனால் சளி பார்த்திங்கன்னா இதை குடித்த ஒரு ரெண்டு நாளையில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரெண்டு நாளையில் ஒரு ஒன்றரை நாள்லையே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரிசல்ட்டு தெரியுங்க. பழுத்துருங்க சளி சுத்தமாக பழுத்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரெடியாக இருக்க ஆரம்பிக்குங்க. காய்ச்சலும் மற்றதுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா இதைய குடிப்பாங்க. மேற்க பார்த்திங்கன்னா தெரியும் பொழுது இறங்கிருச்சுங்க. நம்ம கருப்பாயா மாடும் பார்த்திங்கன்னா அப்படியே கிழக்கு போனால் எல்லாம் திரும்பிட்டாங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல குடி சேர்ந்தாச்சுங்க. இன்னும் ஏன்னா டைமிங் ஆகிடுதுங்க. பொழுது இறங்கினாவே பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் பள்ளத்தில் நிற்க மாட்டாங்க. சொல்லக்கடி பார்த்திங்கன்னா அதிகங்க, அதாவது கொசுக்கடி தான் சொல்கிறேங்க சொல்லைன்னு. அது அதிகமாக பார்த்திங்கன்னா கால் காலாக கடிக்கிறதுனால பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல நின்று மேயாதுங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா திரும்பி திரும்பி நின்று மேய்ச்சிட்டு இருக்கிறாங்க. அவளும் பார்த்திங்கன்னா மேற்க போனால் திரும்பி நின்றுட்டு இருந்தவ இப்போ கிழக்கு போனால் அப்படியே திரும்ப இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன பண்ணுறதுங்க. இங்கே மட்டும் பார்த்திங்கன்னா பொன்னாங்கண்ணி விட்டு வெளியவே வரதில்லைங்க. ஒரு செட்டாக முளைச்சி நிற்கிதுங்க இந்த சைடு பொன்னாங்கண்ணி, அதையவே மேய்ச்சிட்டு இருக்கிறான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மற்றவங்களுக்கும் பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. ஒரு நாலு பேர்த்துக்கு ஷேர் பண்ணி விட்டாங்கன்னா தான் தெரியுங்க விவசாயிகளோட கஷ்ட நஷ்டம் என்னங்கிறது. நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பாட்டுக்கிறீங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்மளுக்கு உங்களோட ஆதரவு கொடுங்க சப்ஸ்கிரைப் பண்ணி. அடுத்து ஒரு நல்ல பதிவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேங்க.